கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் என் தேவனும் நான் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான சிந்தனை, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அவர் உங்கள் வலது கரத்தை பிடித்து இருக்கிறார், பயப்படாத, நான் உன் மேல் பிரியமா இருக்கிறேன். எவ்வளவு அழகா சங்கி ஏசாயா நாற்பத்தி ஐந்து ஒண்ணுல பாருங்க, இதோ அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக உங்க வலது கரத்தை பிடிச்சு சொல்றார். நீங்க அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க, கர்த்தருடைய பந்தியில இருக்கிறவங்க, தேவாலயத்துல இருக்கிறவங்க, இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருக்கிற குடும்பம், குடும்ப ஜெபம் உண்டு. உங்க முன்னால கர்த்தர் போய் கோணலானவை செவ்வை பண்ண போகிறார். வருடங்களாக நாட்களாக கோணி போன வாழ்வு, பிரிந்து போன உறவுகள், பிரிந்து போன சகோதரன், பிரிந்து போன பிள்ளை எல்லாம் உங்களை தேடி வரும். கோணலானவைகளை செவ்வை பண்ணுகிற கர்த்தர். உங்க வருமானம் கோணி போச்சு, அதை புதிய வருமானத்தை கொடுத்து மகிழ செய்வார். அழகாக சொல்றார், பெயர் சொல்லி அழைத்திருக்கிற கர்த்தர். எதுக்கு தெரியுமா கர்த்தர் முன்ன போறார்? இதுவரையிலும் அடைக்கப்பட்ட வாசலை திறக்கிற கர்த்தர் உங்களுக்காக அநேக அனுகூலமான கதவு திறந்திருக்கு. இதுவரையிலும் இன்டர்வியூல தட்டி தட்டி அது அடைக்கப்பட்டதா இருந்தால் உங்களுக்காக வெண்கல கதவை உடைத்து கர்த்தர் இரும்பு தாழ்பாளை முறித்து உங்களுக்கு நல்ல ஆர்டரை கொடுப்பார். உயர்ந்த இடத்துல ஏறி இருக்க பண்ணுவார். பூமியின் உயர்ந்த இடம் உங்களுடையதா இருக்கும். கர்த்தர் அப்படி உயர்த்தி கொண்டு போக போகிறார். இரும்பு தாழ்பாளை முறிப்பார். திறக்காத கதவு திறக்குங்க. திட்டி தட்டிட்டே இருந்திருப்பீங்க. உங்க ப்ரமோஷன், உங்க பென்ஷன் இதெல்லாம் கட்டாயம் உங்களை வந்து சேரும். ஆண்டவருடைய நாமத்துல சொல்றேன், விசுவாசிங்க. ஏன்னா அந்த ரங்கத்துல இருக்கிற பொக்கிஷம், இதுவரை உங்களுக்காக வைக்கப்பட்ட பொக்கிஷம் உங்களை தேடி வரும். அதுக்கு தான் கர்த்தர் முன்ன போறார். நீங்க பின்னால போய் அப்படியே பொக்கிஷத்தை எடுத்து புதையலை எடுத்து சந்தோஷமா இருங்க. அதான் கர்த்தர் சொல்லுகிறார். போங்க, தைரியமா இருங்க, உங்க உறவுகள் சேரும். தூதனை முன்ன போறதே உங்களுக்காக பெரிய ஜெயத்தை கொடுக்க. நீங்க ஒரு திருமண காரியத்துக்காக போறீங்க. ஆபிரகாம் சொல்லுகிறார், நான் வழிபடும் தேவன் தூதனை அனுப்பி உனக்கு பிரியா உடைய பிரயாணத்தை வாய்க்க பண்ணுவார். நிச்சயமா சொல்றேன், அந்த திருமண காரியம் நடக்கும். அதே போல மார்க் ஒன்னு ரெண்டுல சொல்றார், ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன், அவர் வழிகளை திறப்பார், பாதைகளை செவ்வை பண்ணுவார். ஆண்டவர் அப்படி தம்முடைய தூதனை உங்களுக்கு முன்னான அனுப்பி பெரிய வெற்றியை கட்டளையிடுவார். எங்களெல்லாம் தகப்பனே, ஆண்டவர் எங்களுக்கு முன்ன போய் கோணி போன வாழ்விலிருந்து விடுதலை கொடுக்கிற கர்த்தர், புதையலை கொடுத்த கொடுக்கிற கர்த்தர், பொக்கிஷத்தை கொடுக்கிற கர்த்தர், தடைப்பட்டதை எங்களுக்கு மாற்றி அமைக்கிற கர்த்தர், புதிய வருமானத்தை கொடுக்கிற கர்த்தர், புதிய நீரூற்றுகள். இந்த குளத்துல எவ்வளவு தண்ணி இருக்கோ, எவ்வளவு தெளிந்திருக்கோ, அதுபோல ஒரு தெளிந்த குடும்பமாக மகிழ்ச்சியா இருக்க கிருபை செய்வார் என்று வாழ்த்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.